தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். 2024 ஏ ஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பையை நடத்துவதற்கான இடமாக கிடியா சிட்டி அறிவிப்பு. சலுகை காலத்தில் சிகிச்சை, கல்வி மற்றும் வேலை தொடர்பான சேவைகளை இடைநிறுத்த தடை. ரம்ஜான் பிறை பார்க்க உச்சநீதிமன்றம் அழைப்பு. 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 2 துருவங்கள் உத்மான் பின் அஃபான் மசூதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா பெண்களுக்கான தனி பயண புகலிடம். உலகளாவிய பங்கேற்புக்கு மத்தியில் $13.4 பில்லியன் முதலீடுகளுடன் லீப் 24 முடிவடைகிறது. கமிஷன்களின் இயக்குநர்கள் குழுவை மறுசீரமைத்துள்ள கலாச்சார அமைச்சகம். விரிவான செய்திகள். ஜூலை முதல் ஆகஸ்ட் 2024 வரை சவுதி அரேபியாவின் ரியாதில் நடைபெறவுள்ள ஏஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பையின் நெக்சஸ் பார்ட்னராக கிடியா சிட்டி அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பைக்கான அதிகாரப்பூர்வ இடமாக கிடியா கேமிங் அண்ட் எஸ்போர்ட்ஸ் மாவட்டத்தின் தொடக்கத்தை இந்த 3 ஆண்டு கூட்டாண்மை குறிக்கிறது. கிடியா சிட்டியுடனான ஒத்துழைப்பில் அடுத்த தலைமுறை கேமிங் மற்றும் பொழுதுபோக்கிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட நகரத்தை நிறுவுவதற்கான அதன் லட்சிய திட்டங்களை எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பை அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ரால்ஃப் ரிச்சர்ட் பாராட்டினார். எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பையில் பங்கேற்கும் வீரர்களுக்கான மையமாக தி எலைட் பிளேயர் லான்ச் மற்றும் தி எஸ்போர்ட்ஸ் அரேனா ஆகியவை அறிமுகப்படுத்துகிறது. அதிநவீன வசதிகள் மற்றும் சேவைகளை தி எலைட் பிளேயர் லான்ச் வழங்குகிறது. முன்னணி நிறுவனங்களான PepsiCo, Razer, LG, Ultra Gear, Aramco மற்றும் ஹானர் போன்ற நிறுவனங்களுடன் கடந்த ஆண்டு எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பையில் கூட்டு சேர்ந்தது. 2024 எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பையில் StarCraft 2, Dota 2, Counter Strike 2, Mobile Legends, Bang Bang, Garena Free Fire போன்ற முக்கிய போட்டிகள் இடம்பெறும். மார்ச் 11 ரம்ஜான் 1ஆம் தேதி முதல் சேவைகளை நிறுத்துவதற்கான விதிமுறைகளை சவுதி அரேபிய அரசு செயல்படுத்த தொடங்கும். விதிமீறலை சரி செய்ய கால அவகாசம் அளித்த பிறகு சேவைகள் நிறுத்தப்படும். சிகிச்சை, கல்வி, வேலை, வணிக பதிவு அல்லது பயனாளிகள் அவர்களை சார்ந்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் சேவைகளை நிறுத்துவது அனுமதிக்கப்படாது. சேவைகள் இடைநிறுத்த சட்டம் ஆவணத்தின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும். சேவைகளின் இடைநிறுத்தம் 3 கட்டங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விதிமுறை கூறுகிறது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்கள் 15 நாட்களுக்கு இருக்க வேண்டும் மற்றும் 15 நாட்களுக்கு நீட்டிக்கப்படலாம். மூன்றாம் கட்டத்தின் கால அளவு இடைநீக்கத்திற்கான சட்டப்பூர்வ ஆவணத்தில் குறிப்பிட்டுள்ளபடி தீர்மானிக்கப்படும். 24 மணி நேரத்திற்குள் சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனத்தால் இடைநீக்கம் நீக்கப்படும். விதிகளின்படி சேவைகளை இடைநிறுத்துவதற்கு முன் தனிநபர்கள் மற்றும் வணிகங்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட சலுகை காலத்தை நீட்டிக்க கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம்.
இடைநிறுத்தப்பட்ட சேவைகளின் எண்ணிக்கை 1,57,243 எட்டியுள்ளது. ஸ்டாப்பிங் சர்வீசஸ் ஒழுங்குமுறை அரசு நிறுவனங்களின் தளங்களுக்கான அப்ஷர் தனிநபர்கள் மற்றும் வணிக தளம் மற்றும் முகீம் போர்ட்டல் மூலம் அமலாக்கம் செய்யப்பட்டது. உம்முல் குரா நாட்காட்டிப்படி மார்ச் 10 ஹிஜ்ரி 29 ஷாபான் 1445 ஞாயிற்றுக்கிழமை மாலை ரம்ஜான் பிறைகாணும் நிகழ்ச்சியில் பங்கேற்க நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம்களுக்கு சவுதி அரேபியாவின் உச்சநீதிமன்றம் அழைப்பு விடுத்துள்ளது. இது புனிதமான ரமலான் மாதத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. ரமலான் மாதத்தின் தொடக்கத்தை தீர்மானிக்கும் முயற்சியில் பிறை நிலவை தங்கள் கண்களால் அல்லது தொலைநோக்கியை பயன்படுத்தி பார்க்கக்கூடியவர்கள் அருகிலுள்ள நீதிமன்றம் அல்லது மையத்தில் தெரிவிக்கலாம். பிறை பார்க்கும் நடைமுறையானது இஸ்லாமிய பாரம்பரியத்தின் இன்றியமையாத அம்சமாகும். ரமதான் மாதம் வழிபாட்டிற்கான ஒரு மாதம். விடியற்காலையிலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பு இருந்து தொண்டுகள் செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகும். உத்மான் பின் அஃபான் மசூதியின் வரலாற்று தளத்தில் கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட ஹிஜ்ரி முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டுகளைச் சார்ந்த 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இரண்டு துருவங்களை கண்டுபிடித்ததாக ஜித்தா வரலாற்று மாவட்ட திட்டம் அறிவித்துள்ளது. பெர்லினில் உள்ள ஜெர்மன் தொல்பொருள் நிறுவனத்தில் நடத்தப்பட்ட ஆய்வில் இரண்டு துருவங்களும் மிகவும் அரிதான கருங்காலி மரங்களால் ஆனது. அதன் அசல் வாழ்விடம் இந்திய பெருங்கடலில் உள்ள இலங்கை தீவு என்று கருதப்படுகிறது. 52 வரலாற்று கட்டிடங்களிலிருந்து 250க்கும் மேற்பட்ட மர மாதிரிகள் அவற்றின் வாழ்விடத்தையும் வயதையும் தீர்மானிக்க பகுப்பாய்வுக்காக மாற்றப்பட்டன. உத்மான் பின் அஃபான் மசூதியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடக்கலை கட்டடங்களின் எண்ணிக்கை 7 கட்டிடங்களை எட்டியுள்ளது. தற்போதுள்ள அறிவியல் ஆய்வுகளின் முடிவுகள் மசூதியின் பழமையான பகுதி ஹிஜ்ரி 3 மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு முந்தையது என்பதை குறிக்கிறது. இதன் விளைவாக ஜித்தாவில் உள்ள 4 தொல்பொருள் தளங்களிலிருந்து 25,000 கலைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொல்பொருள் தளங்களை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக உயர்த்தி அவற்றின் வரலாற்று நிறையை மேம்படுத்தியது. தனிப்பயணம் பெண்களுக்கு சுதந்திரத்திற்கான ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. இது அவர்களின் சொந்த பாதைகளில் செல்லவும் அவர்களின் தனிப்பட்ட விருப்பங்களை பூர்த்தி செய்யவும் பயண திட்டங்களை உருவாக்கவும் அனுமதிக்கிறது. குறிப்பாக சவுதி பெண் தனிப்பயணிகளுக்கான சிறந்த இடமாக தனித்து நின்று G20 நாடுகளில் அதை வைக்கும் பாதுகாப்பு தரவரிசையை பெருமைப்படுத்துகிறது. G20 நாடுகளில் சவுதி அரேபியாவின் பாராட்டுக்குரிய பாதுகாப்பு தரவரிசையும் உலக அளவில் பெண்கள் தனியாக பயணம் செய்வதற்கான மதீனாவின் மிக உயர்ந்த பாதுகாப்பு மதிப்பீடானதும் பெண் பயணிகளின் நல்வாழ்வுக்கான ராஜ்யத்தின் அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டுகிறது. சவுதி அரேபியாவில் விருந்தோம்பல் என்பது வெறும் மதிப்பு மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. சுற்றுலா பயணிகள், குறிப்பாக தனியாக பயணம் செய்யும் பெண்கள், தாராள மனப்பான்மைக்கும் கருணைக்கும் பெயர் பெற்ற உள்ளூர் மக்களிடமிருந்து அன்பான வரவேற்பையும் உதவியையும் எதிர்பார்க்கலாம். சவுதி அரேபியா விரைவில் ஆரோக்கிய ஆர்வலர்களின் புகலிடமாக மாறி வருகிறது. அதன் மாறுபட்ட நிலப்பரப்புகள் தளர்வு மற்றும் சுய கண்டுபிடிப்புக்கான அமைதியான அமைப்புகளை வழங்குகின்றன. செங்கடலின் குணப்படுத்தும் நீர் முதல் அல்உலாவின் காற்று புத்துணர்ச்சியூட்டும் ஆரோக்கிய பின்வாங்கலுக்கான சரியான பின்னணியை வழங்குகிறது.
சவுதி அரேபியாவின் கலாச்சார பரிணாம வளர்ச்சியில் பெண்களுக்கு அதிகாரமளித்தல் முன்னணியில் உள்ளது. நாட்டின் கலைகள், ஃபேஷன் மற்றும் சமையல் காட்சிகளை மறுவடிவமைக்கும் பெண் தொழில் முனைவோர் மற்றும் கலைஞர்களின் துடிப்பான சமூகத்தை கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவின் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்கள், பண்டைய பாரம்பரியம் மற்றும் கலாச்சார செழுமை ஆகியவை தனி பயணிகளுக்கு ஆழ்ந்த மற்றும் அர்த்தமுள்ள ஆய்வுகளை வழங்குகிறது. ஜித்தாவின் அல் பலாதின் வரலாற்று சிறப்புமிக்க தெருக்களிலிருந்து அல் உலாவின் கம்பீரமான நிலப்பரப்புகள் மற்றும் செங்கடல் திட்டத்திற்கு புதிய கண்டுபிடிப்பு மற்றும் உத்வேகத்தின் பயணத்தை மேற்கொள்ள சவுதி பெண்களை அழைக்கிறது. சர்வதேச தொழில்நுட்ப மாநாட்டின் மூன்றாவது பதிப்பு லீப் 24 வெற்றிகரமாக முடிவடைந்தது. பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் ஆதரவு மற்றும் அதிகாரமளித்தல் ஆகியவற்றால் ஆதரிக்கப்பட்ட சவுதி விஷன் 2030 லட்சிய இலக்குகளை பிரதிபலிக்கும் வகையில் மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்காவில் முதன்மையான டிஜிட்டல் சந்தையாக சவுதியை நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டது இந்த மாநாடு. தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், சைபர் செக்யூரிட்டி, புரோகிராமிங் மற்றும் ட்ரோன்களுக்கான சவுதி ஃபெடரேஷன் மற்றும் தஹலூஃப் நிறுவனம் ஆகியவற்றால் ஏற்பாடு செய்யப்பட்ட லீப் 24 ஆனது 2022 தொடங்கப்பட்டதிலிருந்து உலக அளவில் 1800 நிறுவனங்களின் பங்கேற்பை கண்டது. சைபர் செக்யூரிட்டி, புரோகிராமிங் மற்றும் ட்ரோன்களுக்கான சவுதி கூட்டமைப்பின் தலைவரான ஃபைசல் காசிமி 2,15,000 பார்வையாளர்களுடன் லீப் 24 ரியாதின் ஹோட்டல் ஆக்கிரமிப்பு விகிதங்களை கொண்டு உலகிலேயே அதிகம் கலந்து கொள்ளும் தொழில்நுட்ப மாநாடாக மாறியுள்ளது என்று அறிவித்தார். உலகளாவிய மென்பொருள் மேம்பாட்டு மையத்திற்கான IBMஇன் $250 மில்லியன் முதலீடு மற்றும் உள்ளூர் தரவு மையத்திற்கான $500 மில்லியன் முதலீடு ஆகியவற்றுடன் அமேசான் வலை சேவைகளின் $5.3 பில்லியன் முதலீடு குறிப்பிடத்தக்க அறிவிப்புகளில் ஒன்றாகும். நான்காவது தொழிற் புரட்சியால் வழங்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி புதுமை, தொழில்நுட்ப முதலீடு மற்றும் புதிய எல்லைகளை ஆராய்வதற்கான ஒரு முக்கியமான தளமாக லீப் விரைவாக மாறியுள்ளது. அமைச்சகத்தின் கீழ் உள்ள 10 கலாச்சார அமைப்புகளின் இயக்குநர்கள் குழுவை மறுசீரமைப்பதாக கலாச்சார அமைச்சகம் அறிவித்தது. அனைத்து வாரியங்களுக்கும் கலாச்சார அமைச்சர் இளவரசர் பத்ர் பின் அப்துல்லா தலைமை தாங்குகிறார். மேலும் கலாச்சார துணை அமைச்சர் ஹமீத் ஃபயஸ் இயக்குநர்கள் குழுவின் துணைத் தலைவராக உள்ளார். புதிதாக அமைக்கப்பட்ட வாரியங்களில் இலக்கியம், வெளியீடு மற்றும் மொழிபெயர்ப்பு ஆணையம், ஃபேஷன் கமிஷன், திரைப்பட ஆணையம், பாரம்பரிய ஆணையம், கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பு கலை ஆணையம், காட்சிக்கலை ஆணையம், அருங்காட்சியகங்கள் ஆணையம், தியேட்டர் மற்றும் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் கமிஷன், நூலக ஆணையம் மற்றும் சமையல் கலை தரகு ஆகியவையும் ஒவ்வொரு கமிஷன்களின் இயக்குநர்கள் குழுவின் உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டனர். இயக்குநர்கள் குழுவின் உறுப்பினர்களின் காலம் 3 வருடங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு குழுவும் அதன் கூட்டங்களை வருடத்திற்கு 4 முறை அல்லது தேவைப்படும் போதெல்லாம் நடத்த வேண்டும். குழுக்கள் அவற்றின் புதிய உறுப்பினர்களுடன் அமைப்புகளின் செயல்பாடுகளை பின்தொடர்வது, அவற்றின் திட்டங்கள், முன்முயற்சிகள், ஒழுங்குமுறைகள், அமைப்புகள் மற்றும் தொழில்நுட்ப நடைமுறைகள் தொடர்பான கொள்கைகளை அங்கீகரிப்பது போன்ற பொறுப்புகளை ஏற்கும்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.07. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 82.01. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.76. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 307.52. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.09 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 251 ரியால்கள், ஒரு பவுன் 2008 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6075 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 48,600க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.